Hi guys, welcome back to my channel. எப்பயும் ஒரே மாதிரி பிரியாணி பண்ணி போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஃபிஷ் பிரியாணி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் என்ன மாதிரி ஃபிஷ் எடுத்தாலும் சரி, இன்றைக்கி நான் வந்து இங்கே China வில் கிடைக்கிற ஜிலேபி மாதிரி ஒரு ஃபிஷ் தான் எடுத்திருக்கேன். பட் நல்லா கொஞ்சம் பெரிய துண்டாக போட்டு மல்லித்தூள், மிளகுத்தூள், உப்பு போட்டு நான் ரெடி பண்ணி ஓரமாக வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட அது மேரினேட் ஆகட்டும். அப்போ தான் அது கொஞ்சம் அப்சர்வ் ஆகும். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சம் வெங்காயம், நான் இன்றைக்கி ஒரு நம்ம ஊர் சைஸ் வெங்காயத்துக்கு ஒரு 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். வதங்கிறதுக்குள்ளே இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி ஒரு கை, புதினா ஒரு கை, அது கூடவே 2 ஸ்பூன் தேங்காங்க. இதுதான் ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கொடுக்கறது இதுதான். ஸோ எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். கூடவே 2 தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி விடலாம். வதங்கினதுக்கப்புறமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்தி வதக்குங்க. இதில் வந்து இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வரும் கண்டிப்பாக. ஒரு 2 to 3 minutes கழித்து வெயிட் பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். அந்த டைமில் புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக போடுறோம். இது ஆட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம ஃபிஷ்ஷில் கொஞ்சம் மசாலா போட்டிருந்தாலும் இது வந்து பிரியாணிக்கான மசாலா. அதனால் ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் ஒரு மிளகாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு காரம் வேணும்னா இதுலேயே இன்னும் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆயில் அப்படியே பிரிஞ்சு தனியாக வந்து நிற்கும். ஸோ ஃபிஷ் ஏற்கனவே நம்ம ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே மேரினேட் பண்ணிட்டோம். உடையாமல் ஒன்று ஒன்றா மேலே போடுங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணிலாம் நல்லா கரண்டி விட்டு கிளறி விடுவோம். இது அப்படி பண்ண முடியாது. ஃபிஷ் ஆனால் குக் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம கிளறி விட்டால் மட்டும்தான். ஸோ ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக ஆட் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் கிளறி விடலாம். போட்டு குத்தாமல் அடியிலேருந்து லைட்டாக மேலே தூக்கி விட்டு அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம அரிசி வந்து நான் இன்றைக்கி 1.5 கப் பாஸ்மதி எடுத்திருக்கேன். இதை வந்து இதையும் ஃபிஷ் மேரினேட் பண்ணும்போது இதையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறமா உண்மையாகவே நல்லா கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது கூட நான் இன்றைக்கி 2.5 கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் பால் சேர்த்த உடனேவே கொதி வரணும்லாம் அவசியம் இல்லை. அந்த கலர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட்டு மட்டும் செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே சால்ட் கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த சாப்பாடோட வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நான் குக்கர் எலக்ட்ரிக் குக்கரில் பண்ணுறேன்.
இதில் வந்து நான் வந்து 10 மினிட்ஸ் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபிஷ் வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். பாஸ்மதியும் அப்படி தான். ஸோ 10 மினிட்ஸ் கழித்து எனக்கு க்ரீன் வந்தோடனே தான் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இன்றைக்கி எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்கங்க. அவ்வளோ நல்ல டேஸ்டியாக. இதுக்கு ஒரு ரைத்தா மட்டும் ரெடி பண்ணி சாப்பிட்டோன்னா பக்காவாக இருக்குங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக.